அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனைவியரை தலாக் சொல்ல வேண்டி வந்தது, தலாக் சொன்னீர்கள். உங்களுடைய பிள்ளை மனைவிடத்திலே இருக்கிறது. காவைக்கோட்டிலே உங்களுக்கு என்று ஒரு செலவினத்தை தீர்மானிக்கிறார்கள். ஒரு ஐயாயிரம் ஒரு பிள்ளைக்கு கட்டுங்கள், அல்லது ஏழாயிரம். நீங்களும் என்ன செய்கிறீர்களோ, நான் ஏழாயிரம் ஐயாயிரம் தான் கட்டுவேனுங்க. அதே நேரம் அந்த பிள்ளை நீங்கள் மனைவியோடு வாழ்கிற போது சாதாரணமாக அந்த பிள்ளைக்கு மாசம் ஒரு பதினையாயிரம் செலவழித்திருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் வசதியாக இருந்ததால். சிலர் அந்த பிள்ளைக்கு மாசம் இருபத்தையாயிரம் செலவழித்திருப்பார். அவர் வசதிக்காரராக இருந்த இருந்ததால் இவ்வாறு செலவழித்திருக்கிறார். ஆனால் மனைவியை தலாக் சொன்னதற்கு பின் அவர் மனைவியில் உள்ள கோபத்தினால் அந்த பிள்ளைக்கு அவர் செலவழிப்பது என்ன, காலிக்கோட்டில் ஐயாயிரம் தான் கட்ட சொல்லியிருக்கிறார்கள் என்று அவர் என்ன செய்கிறார், அந்த ஐயாயிரத்தோடு நிறுத்துகிறார். அதில் இன்னொரு படி சென்றால் எத்தனையோ பேர் காசை கட்டுவதில்லை, அவர்கள் ஓடி ஒழித்து திரிகிறார்கள். அன்பிற்குரிய முஸ்லிம் சகோதரர்களே, மனைவியை விவாகரத்து செஞ்ச சகோதரர்களே, நீங்கள் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் என்ன கூறுகிறார் என்பதை பாருங்கள். லியுன்ஃபிக் து சஅத்தின் மின் சஅத்திஹி. தலாக் சொல்லிவிட்டால் உங்களுடைய பிள்ளை மனைவியிடம் இருக்கிறதா, அதற்கு சொல்லுகிறான் வசதியானவர் அவருடைய வசதியிலிருந்து செலவழிக்கட்டும். நீங்க மனைவியோடு வாழ்ற போது அந்த பிள்ளைக்கு அள்ளி செலவழித்தீர் அல்லவா, அது நீங்கள் அவளை தலாக் சொன்னதும் பின்னதும் அது உங்களுடைய பிள்ளைதான். அதற்கு முந்தி எப்படி நீங்கள் வசதி இருந்த போது செலவழித்தீர்களோ அவ்வாறு தான் செலவழிக்க வேண்டும். காலிக்கோட்டில் ஐயாயிரம் என்றால் உங்களுக்கு மாதம் பதினையாயிரம் மிஞ்சுகிறது என்றால் எப்படி இருபதாயிரம் முந்தி செலவழித்தீர்கள், இப்ப பதினையாயிரத்தை கொடுக்காமல் ஐயாயிரத்தை கொடுக்கல என்றால் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகள். நாட்டு சட்டத்தில் குற்றவாளியாக இருக்க மாட்டீர்கள், அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகள். ஏ உன் பிள்ளை, உன் பிள்ளைக்கு நீ திருமணத்தில் மனைவியோடு வாழ்ற போது கொடுத்த அதே செலவைத்தான் நீ கொடுக்க வேண்டும். ஒமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு, எவருடைய ரிஸ்கு அல்லாஹு தஆலா அவருக்கு கடும் ஒரு வறுமையான நிலையை கொடுத்து விட்டானோ அவர் ஃபல் யுன்ஃபிக் மிம்மா ஆத்தாஹுல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு கொடுத்ததிலிருந்து செலவழிக்கட்டும். ஒரு ஏழையா அவர் என்ன செஞ்சிருப்பார், பிள்ளை மனைவியோடு வாழ்ற போது அவர் ஒரு சின்ன அளவில் செலவழிச்சிருப்பார். பொன்னாங்கண்ணியில வாழ்ந்துட்டு போயிருப்பார், ஒரே இலக்கறியா இருக்கும், சின்ன சின்ன கறியா இருக்கும், அப்படிதான் அவர் வாழ்ந்துட்டு போயிருப்பார். இப்ப அவருக்கு ஒரு பெரிய தொகையை காலிக்கோட்டில் தீர்ந்தால் அவருக்கு கொடுக்க முடியாமல் இருக்கும். அவரை வசதி கேட்பதால் அவர் முந்தி கொடுத்த மாதிரி கொடுக்கலாம். ஆனால் இன்று வசதி இருந்தும் கூட எத்தனை பேர் மனைவியரை அப்படியே விட்டுவிட்டு அஞ்சு வருடமாக ஆறு வருஷமாக அஞ்சு பிள்ளைகளோடு மனைவி காத்துக்கிருக்கிறாள், ஒழித்து திரிகிறார்கள். இவர்கள் பாவிகள், அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. இது ரப்பினுடைய சட்டம், உங்களை படைத்த ரப்பினுடைய சட்டம். அதே நேரம் இன்னொரு கல்யாணம் முடிச்சிருப்பாரு, அதுல புள்ள வந்தால் அதற்கு அள்ளி செலவழிப்பார். அங்கே முந்தைய கல்யாணத்தில் பிறந்தது யார புள்ள, ஒண்ட புள்ள. எனவேதான் அது நீ நாலு கல்யாணம் முடித்து நாலிலேயும் வந்து உனக்கு பிள்ளைகள் இருந்தால் நாலு பிள்ளைகளுக்கும் ஈக்குவலாக செலவழிப்பது கடமை. அதில் நீங்கள் காவிக்கோட்டிலே இவ்வளவுதான் தீந்தாங்க என்று நீங்கள் ஒதுங்கிக் கொண்டால் அல்லாஹ்விடம் மாட்டிக்கொள்வீர்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் பெற்ற பிள்ளைகளை நடுரோட்டில் விடாதீர்கள். அதனால் தாய்மார்கள் மற்றவரிடம் கையேந்திய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். நீங்கள் மறுமை நாளையில் மாட்டிக்கொள்வீர்கள். அல்லாஹ் இதை புரிந்து நடக்க நல்லருள் பாலிப்பானாக.